ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் பேலஸுடைய செகண்ட் பார்ட் பார்க்குறோம். நம்ம முதல் வீடியோவில் வந்து அந்த என்ட்ரன்ஸ் பற்றியும் என்ட்ரன்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு உள்ளது பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பேலஸ் ஸ்கூலில் இந்த மாதிரி கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆயிரம் பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய விருந்து அறை வந்து இருக்குது. இந்த விருந்து அறைக்குள்ள வந்து எந்த பாத்திரங்களில் வந்து சமையலெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டும் நம்ம பார்க்க போகிறோம். கற்ஜாடிகள் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அந்த ஜாடிகள் எல்லாம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விருந்து கொடுக்குற அந்த ஒரு ஏரியாவை தான் நம்ம வெளியே இருந்து பார்த்துட்ருக்கோம். என்னதான் பழமையான ஒரு கட்டிடமாக இருந்தாலும் அதை வந்து நல்ல முறையில் பாதுகாத்து வர்றது தான் இதனுடைய சிறப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற அந்த ஜாடிகள் வந்து சமையல் பண்ணிட்டு மக்களுக்கு விளம்பரத்துக்காக யூஸ் பண்ண ஜாடிகள். அதே மாதிரி இந்த கல் இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து சமையல் எல்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜாடிகள்லாம் உங்களுக்கு ரொம்பவே கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இப்போ பார்த்துட்ருக்கிறது கட்டில் வந்து என்னென்னா நிறைய மூலிகைகள்னால செய்த கட்டில் தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ராஜா வந்து தூங்குற கட்டிலுக்கு மேலே இந்த மாதிரி கலை நயங்களுடன் கூடிய ஆர்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதை பக்கத்துலேயே அவர் யூஸ் பண்ண டேபிள் அப்புறம் சேர் எல்லாம் வச்சுருந்தாங்க. இனி அது வழியாக அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ராணி யூஸ் பண்ணுற ஊஞ்சல், அதே நேரம் இங்கே தான் அவங்க இருந்து மேக்கப் பண்ணுறாங்க. இந்த இந்த கண்ணாடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அவங்க பெல்ஜியம்ல இருந்து ஸ்பெஷலாக வர வச்ச கண்ணாடி. அதுக்கப்புறம் ராணியுடைய கட்டில் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதை இன்னும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற தரைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளுமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த அறைகளும் வந்து சூடு இருக்காது. அதுக்கப்புறமா இந்த வழியாக தான் நம்ம வந்து போக முடியும், குறுகிய வழியாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா பழங்காலத்தில் வந்து யூஸ் பண்ணுற டாய்லெட்டு. அதுக்கப்புறமா இதில் இங்கே வந்து ஒரு அறை இருக்குது. இங்கே இருந்து நாட்டியங்கள், அதே மாதிரி கோயிலில் வந்து எந்த ப்ரோக்ராம்ஸ் இருந்தாலும் இங்கே இருந்து ராணிகள் வந்து பார்க்குறதா சொல்கிறாங்க.
கருங்கற்கள்னால செய்த அந்த மண்டபம் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்கு. அது எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம் இந்த மண்டபத்தை. இந்த கருங்கல் வச்சு செய்திருக்கிற அந்த டிசைன்ஸும் வந்து அவ்வளவு அருமையா இருக்குது. அது மட்டும் இல்லாம மரத்தினால செய்த டிசைன்களும் வந்து ரொம்பவே அருமையா இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த பேலஸை சுத்தி மலைகள், இயற்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பேலஸ்க்குள்ள நம்ம உள்ள இருந்து பார்த்த அந்த மண்டபம் வெளியே வந்து இதுதான் இப்படிதான் இருக்கும். இங்க வந்து ஒரு சின்ன கோவில் இருக்குது, அதை சுத்தி மண்டபமும் இருக்குது. இங்க இருந்து தான் நம்ம மண்டபத்தை வந்து பார்த்தோம். இதுல இயற்கையான செடிகள் எல்லாம் நட்டு வச்சிருக்கிறது ரொம்பவே அருமையா இருக்கு. அதுல பூக்கள் பூத்து குலுங்கிட்டு இருக்கு, காற்றும் அடிக்குது, மழையும் வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கிளைமேட் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல இப்போ இருக்குது. கூடுதலும் மரங்கள்னால கட்டப்பட்ட கட்டிடங்கள் வந்து இங்க நம்ம நிறைய பார்க்க முடியும். நீங்க பார்த்துட்டு இருக்க கட்டிடமும் அதே மாதிரி தான். பழங்காலத்து கதவுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கான கதவுகளா இருக்குது. இதுல மண்டபத்துக்கு உள்ளேயும் வந்து நல்ல கலைநயத்துடன் இப்பவும் பாதுகாத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க உள்ள தரைகள் எல்லாம் வந்து நிறைய மூலிகைகள், முட்டை, அப்புறம் தேக்குடைய குருந்து, இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் வந்து சேர்த்து தயாரிக்கப்பட்ட தரையானதுனால இது வந்து நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் சுற்றி பார்த்துட்டு இருக்கிற இடங்கள்ல வந்து ஒரு சுரங்கப்பாதை கூட இருக்குது, அதை மூடி வச்சிருக்காங்க.
It's not a game, it's a rage thing.
Padmanabhapuram palace ஸ்கூலில் நம்ம வந்து ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் இன்னுமே பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.